நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. புத்தரின் காலடி தடத்திலிருந்து, அதாவது இந்த உலகத்தில் பதவி வேண்டாம் அப்படின்னு சொன்னது 3 பேர் தான். ஒன்று கௌதம புத்தர், ரெண்டாவது விவேகானந்தர், மூணாவது ஃபிடல் கேஸ்ட்ரோ அப்படிங்கிற கம்யூனிஸ்ட். இந்த கௌதம புத்தருடைய போதி மரம் இப்போ நீங்கள் பார்க்குறது அவருடைய காலடி தடம். இது பீகார் மாநிலத்திலே இந்த புத்த பிட்சுவால் நிர்மாணிக்கப்பட்டது. புத்தர் ஒரு கல்வி மையம் நடத்திட்டு இருந்தார். அது விகாரை அப்படிங்கிறோம். அங்கேயே அவர் கிமுல வாழ்ந்த பகுதி புத்தருடைய காலடி தடம். ஒரு மாதா காலடி தடம் பார்த்துருக்கிறேன். விஷ்ணுவுடைய காலடி தடமும் புத்தகையால் இருக்குது. இந்த புத்தருடைய காலடி தடமும் இருக்குது. பல்குனி நதிக்கரையிலே தனது சீடர்களுடன் போதி மரம் அப்படிங்கிறது அத்தி மரமாக, அத்தி மரத்துலேருந்து முளைச்ச அரச மரம் அப்படின்னு சொல்கிறோம். போதி மரங்கிறது ஒரு அரச மரம். இந்த காலடி தடங்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது. புத்தருடைய காலடி தடங்கள் அந்த இடங்களில் பலவாறு இருக்கிறது. ஒரு 10 சைஸ் சப்பல் மாதிரி ஒரு காலடி தடம் வருது. இது கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் கிமுல இருந்ததுனால. இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கே சைலன்ஸ் அண்டு சப்பல் போடக்கூடாது, புனித ஸ்தலம் அப்படிங்கிறனால. உள்ளே போகும்போது புத்தருக்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் கலரில் வஸ்திரங்கள் அணியப்படுகிறது. ஒரு வெள்ளி செம்பில் ஒரு வெள்ளி பாத்திரம் மாதிரி இருக்குது. அதில் தண்ணீர் வச்சுருக்காங்க. அதை புனித நீராக பருக கொடுக்குறாங்க. நாங்கள் போகும்போது ஒரு மிலிட்ரிக்காரர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு அந்த புனித நீரை பருக கொடுத்தாங்க. அவர் ஆடைகள் வாங்கிட்டு வந்திருந்தார் புத்தருக்கு, புத்தாடைகள். இப்போ அந்த கோல்டன் கலரில் இருந்த ஒரு ஆடையை மாற்றி ரெட் கலரில் மாற்றினாங்க. இது காலடி தடத்துக்கு நடந்த பூஜை. பௌர்ணமி நாளிலே புத்தருடைய விழாக்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இந்த புத்தருடைய புத்தகயாங்கிறது இந்த பல்குனி நதிக்கரையில் தான் அந்த புத்தகயாவும் இருக்கிறது. ஒரு தெப்ப குளமும் இருக்கும். இதில் புத்த பிட்சுக்கள் தியானம் பண்ணுறாங்க. புத்தருடைய மடியில் இருக்கிறது இந்த வெள்ளியில் ஜலம் பார்த்து தண்ணி ஊற்றி வைக்கிற ஒரு பாத்திரம். புத்த மதம் இந்தியாவில் தான் தோற்றுவிக்கப்பட்டதுனால இந்தியாவை தவிர மீதி பல நாடுகளில் முன்னேற்பாடாக இருக்கிறது. இது புத்தர் யூஸ் பண்ண தெப்ப குளம் அப்படின்னு சொல்கிறது.
இது அவருடைய காலடி தடமாக கருதப்படுகிறது. அதில் நிறைய செப்பரேஷன்ஸ் இருக்குது. புத்த பிட்சுக்களுடைய கூட்டமைப்பு மீட்டிங்கு. இது வந்து என்ட்ரன்ஸ், புத்த கயால புத்தருடைய கோயிலுடைய என்ட்ரன்ஸ். இது ஒரு மணி இருக்குது. இங்கே ஒரு மணி தெரியும். இந்த ரெண்டாவதுல அந்த மணியை வந்து ஓம்னு கேட்கும் அப்படின்னு சொல்லி காது வச்சு தட்டி கேட்டோம். இது மகா போதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது அதனுடைய என்ட்ரன்ஸாக திகழக்கூடியது. கிமுல வாழ்ந்த புத்தர் இன்னும் மக்கள் மனங்களிலே வாழ்வதற்கு காரணம் தனது அரச பதவியை ஒரு துச்சமன உதறி அவர் சன்னியாசி ஆனதுதான். 5 ரூபா 500 ரூபா இன்க்ரிமெண்ட் விழும், 1000 ரூபா சம்பளம் அதிகம் அப்படின்னு வேலை மாறக்கூடிய இந்த உலகத்திலே அரச பதவி, வாகனம், பணம் எல்லாத்தையும் தூக்கி ஒரு போதி மரத்துக்கு கீழே வந்து அவர் உட்கார்ந்த இடம்தான் இந்த பீகார். பீகார் இல்லை, கயா அப்படிங்கிற இடம். இது அந்த அரச மரத்துடைய இலை கீழே தானாக உதிர்ந்தது தான் எடுக்க முடியும், அது பழுத்தது. இது உதிர்ந்த ஒரு இலை. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி. உலகின் அமைதிக்காக பாடுபட்ட, ஆசை கூடாது அப்படின்னு நினைத்த புத்தருடைய சமாதி, புத்தருடைய வாழ்ந்த இடம் அப்படிங்கிற இந்த கயாவில் சமாதி இல்லது வாழ்ந்த இடம். நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் முடிந்தால் ஒரு முறை சென்று வாருங்கள். உங்கள் மனதுக்கும் அமைதி கிடைக்கும். இது காசிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 சம்திங் வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்து ஒரு 17 பேர் வேனில் போனோம். இந்த விஷ்ணு பாதத்துக்கும் புத்தகையாக்கும் காசி போகிறதுக்கு ஒரு 15,000 ஆச்சு. இதுக்கு ஒரு 4,000 கிட்ட ஆச்சு. நன்றி, வணக்கம்.